போற்றுவோரின் புகழ் கொண்டு பூரித்து போன நீ தூற்றுவோரின் சொல் கேட்டு சிக்கித் துடித்தாய். தப்பிக்க துணை தேடி.
மாதம் இடுப்பது நோக, எட்டாம் மாதம் பட்டுடல் வாட, ஒன்பதாம் மாதம் தனிமையில் அழுது, பத்தாம் மாதம் பலர் முன் அழுது பதர்.
அவர் முடிச்சிட்டாரு. பொதுவாக இந்த மன்றத்தில் கவிதைகளை வாசித்து பல மாதங்கள் ஆகிவிட்டது, பல வருடங்கள் ஆகிவிட்டது. கவிதை வாசித்து பல வருடங்கள் ஆகிவிட்டது. என்னமோ தெரியல, நீங்கள் வருவதற்காக ஒரு கவிதை நீங்கள் எழுதி வந்திருக்கு. இன்னைக்கு ஆச்சரியமா இருக்கலாம்.
மாரிமுத்து நன்றி மறப்பது நன்றன்று இந்த திருக்குறளை பாடலாக சொல்லி
அவர் திருக்குறளை கூட விட்டு வைக்கல. அவரு
மகிழ்ச்சிக்குரிய தமிழக ஒரு மிக பெரும் வெற்றி வாய்ந்த கவிமன்றம் என்று சொல்லுகின்ற அளவிலே நீலகிரி மாவட்டத்திலே, அதாவது தமிழ்நாட்டிலே மிக உயர்ந்த இடத்திலே இருக்கின்ற ஒரு மலைப்பகுதியிலே இந்த தமிழ் மன்றம், நீலகிரி மாவட்ட தமிழ் கவிஞர் மன்றம், கவிஞர் பொன்னடியான் தமிழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இது தோற்றுவிக்கப்பட்டது. இப்படிப்பட்ட அந்த மன்றம் மாதந்தோறும் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று வழக்கம் போல இடைவிடாது இது நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை இந்த நேரத்தில் பெருமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இங்கே தமிழ் வளர்ச்சித்துறை அதிகாரிகள் பலர் இங்கே வந்து எங்களை எல்லாம் பாராட்டி சென்றிருக்கின்றார்கள். நிரந்தரமாக தமிழக அரசு பலவித பட்டங்களை எங்களுக்கு வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கெல்லாம் நாங்கள் நன்றி பாராட்ட கடமைப்பட்டுள்ளோம். எங்களில் பலர் இப்பொழுது மறைந்தாலும் அவர்களுடைய புகழ் இந்த மன்றத்திலே மிக சிறப்பாக விளங்குவதற்கு நாங்கள் பெரும்பாலும் ஆண்டுதோறும் கவி மன்றத்தின் சார்பாக நூலகை நூல் ஒன்றை வெளியிடுவது வழக்கம். இவ்வாறு வழக்கமாக வெளியிடுகின்ற நூல்கள் பல. இந்த கவிதைகள் எல்லாம் மிகச்சிறந்த கவிதைகளாக ஒரு ஒரு காலங்களிலே பல இடங்களுக்கு சென்று பல நாடுகளுக்கெல்லாம் சென்றிருக்கின்றது என்பதனை மிக மகிழ்ச்சியோடு சொல்ல விரும்புகின்றேன். நான் இதை எதற்கு சொல்லுகிறேன் என்று சொன்னால், எதிர்கால நமது சமுதாயம் தமிழின் மீது ஆர்வம் கொண்டு அவற்றில் கவிதைகளை மிக சிறப்பாக எழுத்துப்பிழை இல்லாமலும் ஓசைப்பிழை இல்லாமலும் இலக்கணப்பிழை இல்லாமலும் தங்களுடைய கருத்துக்களை தெளிவாக கூறுகின்ற ஆற்றலை பெறுகின்ற ஒரு இடமாக இதை ஆக்கிக்கொண்டு இங்கே வந்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்துக் கொள்வதற்கு ஒரு இடமாக இது அமைந்திருக்கின்றது. இது ஒரு பதிவு பெற்ற சங்கம். இந்த சங்கத்திலே நீங்கள் எல்லாம் உறுப்பினராக ஆக வேண்டும் என்று நமது மாநிலத்தில் மட்டுமல்ல, இந்த பகுதியிலுள்ள இந்த நீலகிரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து இளைஞர்களும் இதிலே பங்கு பெற்று தங்களுடைய ஆற்றலை தமிழுக்கு காட்டுகின்ற ஒரு பெருமையை பெற வேண்டும் என்று விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நான் இங்கே தோற்றுவித்த காலத்திலிருந்து இன்று வரை நான் இங்கே தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். எனக்கு உரிய மரியாதையும் பெருமையும் இந்த மன்றம் எனக்கு எப்போதும் கொடுத்து கொண்டே இருக்கின்றது. இது போன்ற ஒரு சிறந்த செயல்களெல்லாம் நீங்களும் செய்து பல புத்தகங்களிலே உங்களுடைய பெயரையும் புகழையும் நீங்கள் நிலைநாட்டிக் கொள்வதற்கு இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொண்டு பெருமைப்பட வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஜான் உங்க பையன் பேர் என்னன்னா ஜான்சன் என்பா. பழனி உங்க அப்பா பேர் என்ன பழனி அப்பா அப்படிம்பா. அதனால அப்பா அம்மா நான் சொன்னது மாறி அப்படின்னு கோவிச்சுக்க மாட்டாரு. அதனால.
எல்லாரையும் அறிமுகப்படுத்தி வச்சாங்க, இவங்க இப்படி இப்படின்னு. அதனால் நான் சொல்ல வேண்டியதும் இல்லை. நான் என்ன சொல்லணும்னா, தமிழ் வளர்ச்சித்துறை, அதான் அரசு வந்து நல்ல திட்டங்களெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அது தமிழ்.